பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசியோட கேஸ் வந்து இப்போ கோர்ட்டுக்கு வர்றது. இப்போ அரசிக்கிட்ட வந்து எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அரசியும் அதுக்கான பதில் எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததாக குமார் கிட்ட போய் கேட்குறாங்க. குமார் வந்து எல்லா தப்புமே ஒத்துக்கிறாங்க. அரசி சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் வந்து என்னுடைய தப்பை வந்து நான் ஒத்துக்கிறேன், நான் மனசு மாறிட்டேன்னு சொல்லிட்டு குமார் வந்து சொன்னதோ உடனே சக்திவேலுக்கு முத்துவேலுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயங்கரமாக ஷாக் ஆகுது. ஏன்னா சக்திவேல் முத்துவேல் கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பதில் குமார் சொல்லுவான்றதை அவங்க ரெண்டு பேருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் குமார் அரசிக்காக நான் வந்து எல்லா தப்பும் பண்ணேன்றதை ஒத்துக்கிறாங்க. உடனே இப்போ கோர்ட்டில் வந்து தீர்ப்பு குமாருக்கு வழங்கும் போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல அரசி வந்து சொல்கிறாங்க, சார் குமார் தப்பு பண்ணவன் தான், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நான் நினைச்சது உண்மைதான், ஆனால் அவனாவே வந்து தப்பை உணர்ந்து என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அவன் மன்னிப்பு கேட்டுட்டான், அதனால இந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க எல்லாருமே. குமார் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. கோமதியிலிருந்து எல்லாரும் ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. பாண்டியனுக்கு புரிஞ்சிடுது அரசு எதுக்காக இப்படி பண்ணன்றதை புரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இப்போவாது சக்திவேல் அரசி குடும்பத்தை புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.